ஹலோ வீவாஸ், இன்னும் சரியாக 2 நாள் மட்டும்தாங்க இருக்கிறது. வரப்போகின்ற இந்த சந்திர கிரகணத்தால 12 ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்களுக்குமே மிகவும் அதிர்ஷ்டகரமானதாக இருக்க போகிறது. பொதுவாகவே கிரகணம் என்று சொன்ன உடனேயே நம்மில் பெரும்பாலானோருக்கு ஒரு விதமான பயமானது வந்துவிடுங்க. காரணம் என்னன்னா, கிரகணங்களானது ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையலாங்க. ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது சில நேரங்கள்ல நமக்கு நன்மைகளையும் செய்யுங்க. அதே நேரம் சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா நமக்கு கெடுதலையும் அதிகமாக விளைவிக்கும். அந்த வகையில தான் வரப்போகின்ற இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக இந்த 6 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட போகிறது என்று சொல்லலாங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான 6 ராசிகள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 18/9/2024 புதன்கிழமை அன்றுதான் சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. அதாவது 2024ஆம் ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் என்றே சொல்லலாங்க. இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் தெரிய போவது கிடையாது. அதனால இதனுடைய பாதிப்புகளும் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே எந்த இடங்கள்ல இந்த கிரகணமானது அதிக அளவில் தென்படுகிறதோ அந்த இடங்கள்ல கிரகண தோஷங்களும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்தியாவில் இந்த கிரகணமானது அவ்வளவு எளிதாக தெரிய போவது கிடையாதுங்க. மேலும் இந்த ஒரு கிரக தோஷங்களும் கொஞ்சம் குறைவு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த கிரகணமானது அன்றைய தினத்துல எப்போது ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியாக அன்றைய நாள் காலை 6:11 மணிக்கு தொடங்கி அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 10:17 மணிக்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் இந்த ஒரு கிரகணமானது இருக்க போகிறது. அதாவது காலையில் 6 மணியில இருந்து ஒரு 10:30 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு கிரகணமானது இருக்க போகிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த நேரத்தில் தான் கிரகணமானது நிகழப்போகிறது. ஸோ இந்த நேர காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா நாம வெளியே போவதையோ இல்லைனா கர்ப்பிணி பெண்கள் வெளியே போவதையோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த ஒரு கிரகணத்தின் விளைவாக ஒரு 6 ராசிக்காரர்களுக்கு நல்லதானது நடக்க போகிறது. அந்த 6 ராசிக்காரர்கள் யார் யார் என்று கேட்டால் ரிஷபராசி, மிதுன ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி. இந்த 6 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் நல்லதானது நடக்க போகிறது. இந்த சந்திர கிரகணத்துடைய இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மகாலய பட்சம் ஆரம்பிக்கக்கூடிய நாளிலேயே இந்த முறை சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. மேலும் மகாலய பட்சத்துடைய நிறைவு நாளான மகாலய அமாவாசை அன்று சூரிய கிரகணமும் அடுத்து ஏற்பட போகிறது. ஸோ 15 நாட்களுக்கு உள்ளாகவே 2 கிரகணங்களானது அடுத்தடுத்து நிகழப்போகிறது.
மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்களானது மனித வாழ்க்கையில குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க கொடுங்க. அந்த வகையில தான் வரப்போகின்ற இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக ரிஷபராசி, மிதுன ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி இந்த 6 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையோ அதிர்ஷ்டகரமான பலன்களை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணமானது சுப பலன்களை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய வகையில ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலமாக வேலைகள்ல வெற்றி வாய்ப்புகளானது உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகிறது. வருமானம் அதிகரிப்பதற்கான வழிகளானது திறக்கப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே உங்களுக்கு சில முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே போல சில வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான லாபத்தை தொழில் ரீதியாக ரிஷபராசி நேயர்கள் தாராளமாக பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தின் விளைவாக நீண்ட நாட்களாகவே கைக்கு வராமல் இருந்து வந்த பணமானது மீண்டும் கைக்கு வந்து சேருங்க. இதன் மூலமாக நீங்க மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள்ல பார்த்தீங்கன்னா அந்த பணம் நம்முடைய கைக்கு வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு பல முறை நீங்க யோசித்து இருந்திருப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அந்த பணத்தையே பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் உண்டியலில் போட்டதா நினச்சிக்கலாம் அப்படின்னு நீங்கள் அந்த பணத்தையே பார்த்தீங்கன்னா மறந்து இருப்பீங்க. அப்படிப்பட்ட பணமானது மிதுன ராசி நேயர்களுடைய கைக்கு மீண்டும் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு கிடைப்பதன் மூலமாக மகிழ்ச்சியில இருப்பீங்க. தொழில் ரீதியாக பல சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாங்க. பணிபுரியக்கூடியவர்கள் அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால நல்ல பாராட்டுக்களை உயர் அதிகாரிகளிடம் இருந்து பெற்றுக்கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருக்கக்கூடிய ப்ரமோஷன், சேலரி இன்கிரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்களானது கிடைப்பதற்கும் தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில நீங்க திறமையாக செயல்படுவீர்கள். மொத்தத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு இனி சாதகமாக அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திர கிரகணமானது மிக மிக நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய வகையில அமைய போகிறது. முக்கியமாக உங்களுக்கு சொல்லணும்னா நல்ல நிதி ஆதாயமானது தற்போது கைக்கு கிடைக்கக்கூடிய வகையில திறமையாக செயல்படுவீர்கள். அதே போல நீங்க பணத்தை சம்பாதிப்பதற்கு என்ன வழிகள் இருக்கு, என்ன விதமான புதிய முயற்சிகளை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான சில சிந்தனையோடு இருப்பீங்க. அந்த சிந்தனையை நீங்க வெளிப்படுத்தி அதை நீங்க செயல்படுத்தும் போது அதுல உங்களுக்கு நல்ல ஆதாயமும் கிடைக்கக்கூடும். பொருள் வசதிகளானது அதிகரிக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபமானது இப்போது கிடைக்கக்கூடிய வகையில சாதகமான சூழ்நிலையானது அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போது சந்திர கிரகணத்தால உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளானது ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வகையில நிலைமைகளானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருந்த பல பிரச்சனைகளுக்கான தீர்வானது இப்போது கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல அலுவலகத்துல நல்ல பலன்களை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்குங்க. ஆன்மீகத்துல நாட்டமானது அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு இனி சாதகமான நாட்களாகவே அமைய போகிறது. கும்பராசி நேயர்களே, கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணமானது நல்ல நிதி ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய ஜென்ம சனி நடந்துட்டு இருப்பதால சில சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்தின் மூலமாக நல்லது நடப்பதை கேட்பதற்கே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்குங்க. மேலும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து கும்பராசி நேயர்கள் காணப்படுவீங்க. தொழிலதிபர்கள் தங்களுடைய தொழிலில் நிறைய லாபத்தை பெற்றுக்கொள்வீர்கள். பணியிடத்துல உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில சாதகமாக இருக்க போகிறது. மொத்தத்துல கும்பராசி நேயர்கள் இனி நீங்க முயற்சிகள் செய்தா அந்த முயற்சிக்கு ஏற்ப சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். மீனராசி நேயர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்தால தொழில நல்ல முன்னேற்றகரமான சூழலானது அமைய போகிறது. அதே சமயம் நிதி ஆதாயங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மீனராசி நேயர்களுக்குமே ஏழரை சனியுடைய விரய சனி நடந்துட்டு இருப்பதால எவ்வளவுதான் பணத்தை சம்பாதித்தாலுமே சம்பாதித்த பணத்தை சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. இந்த ஒரு நிலையானது மாறி நீங்க நல்லபடியாக பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்கலாங்க. அதற்கான முயற்சிகளில் நீங்க தாராளமாக ஈடுபடுங்க. அதுல உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் பொருள் வசதிகளானது அதிகரித்து காணப்படுங்க. ரியல் எஸ்டேட் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல மீனராசி, கும்பராசி, தனுசு ராசி, விருச்சிக ராசி, மிதுன ராசி, ரிஷபராசி இந்த 6 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த ஒரு செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தின் விளைவாக மிக மிக அற்புதமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல இதுல இருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய 6 ராசிக்காரர்களுக்கு அதிகமாக கெட்டது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகளானது வரலாம். இருந்தாலுமே இந்த வித எந்த பிரச்சனைகளும் வராமல் இந்த கிரகண தோஷ பாதிப்புகள் எதுவும் நெருங்காமல் இருப்பதற்கு நீங்கள் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு, அதாவது புதன்கிழமை காலையில் ஒரு 10:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சுத்தபுத்தமாக குளித்து முடித்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கு அருகம்புல்லை வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதனால் உங்களுக்கு இந்த கிரகண தோஷத்துடைய பீடைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு அற்புதமான சந்திர கிரகண நாளை தவற விட்டுறாதீங்க. அதே போல் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து சாப்பிடாதீங்க, வெஜ்ஜு மட்டும் சாப்பிடுங்க. அதுலேயுமே வந்து அந்த ஒரு 4 மணி நேரம் சாப்பிடாம இருப்பது இன்னுமே பார்த்திங்கன்னா நல்லதாக இருக்கும். காரணம் என்னென்னா, அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜீரண கோளாறு பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படலாம். அப்போது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பார்த்திங்கன்னா ஜீரணம் ஆகாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்திங்கன்னா சொல்லப்படுதுங்க. இருந்தாலுமே ரொம்ப பசியாக இருந்தால் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.